வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று. இந்த வாரம் பிக்பாஸ் நாமினேஷன்ல 12 போட்டியாளர்கள் சிக்கி இருக்கின்றனர். வீட்டில் இருப்பவர்கள் பலதரப்பட்ட காரணங்களை சொல்லி இவர்களை நாமினேட் செய்துள்ளனர். அதுல யார் வெளியேறுவார்கள் என்ற சுவாரஸ்யம் பார்வையாளர்களுக்கு இருக்கின்றது. இருப்பினும் தர்ஷிகா, சாச்சனா இருவரில் யாராவது ஒருவரை தூக்கி வெளியில் போடுங்கள் என ஆடியன்ஸ் கொதித்து வருகின்றனர். இவர்கள் இருவரும் டிசைன் டிசைனாக செய்யும் சேட்டை ஓவராகத்தான் இருக்கின்றது. இது ஒரு பக்கம் இருக்க, தற்போதைய ஓட்டிங் நிலவரப்படி யார் அதிக ஓட்டுகளை கைப்பற்றியிருக்கிறார்கள் என்பதை பற்றி பார்ப்போம். அதன்படி இந்த வாரம் மட்டுமில்லை, எல்லா வாரமும் நாமினேஷன்ல சிக்கினால் அதிக வாக்குகளை பெறுவது முத்துக்குமரன் தான். அதன்படி இந்த வாரம் அவர் 50,000க்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்று முதலிடத்தில் இருக்கிறார். அவருக்கு அடுத்தபடியாக உள்ள சௌந்தர்யா 29,000 ஓட்டுகளை பெற்றுள்ளார். அதற்கு அடுத்தடுத்த நிலையில் ராணம், ஜாக்லின், சத்யா, ரயான், பவித்ரா, ரஞ்சித், மஞ்சரி, தர்ஷிகா, சாச்சனா, ஆனந்தி ஆகியோர் இருக்கின்றனர். இதில் ஆனந்திக்கு தற்போது வரை 4200 ஓட்டுகள் மட்டுமே கிடைத்துள்ளது. போக போக இது அதிகரிக்குமா அல்லது குறையுமா என்பது தெரிந்துவிடும். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, சாச்சனா இந்த வாரமும் வெளியேறப் போவதில்லை. பிக்பாஸ் வீட்டில் சகுனி வேலை பார்த்து வரும் ஆனந்தி வெளியேறினாலும் பார்வையாளர்களுக்கு சந்தோஷம்தான். சோ யார் இந்த வீட்டில இருந்து வெளியேறி போவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க? இந்த பிக்பாஸ் வீட்டை பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.